பிரேக்கிங் நியூஸ்: விரைவில் வாரம் நான்கு நாள் மட்டுமே வேலை, மூன்று நாள் சம்பளத்துடன் லீவு. மத்திய அரசு சொன்ன குட்நியூஸ்! டெல்லியில் இருந்து வந்துள்ள இந்த தகவல் ஊழியர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஜப்பான், ஜெர்மனி, ஸ்பெயின் போன்ற பல நாடுகளில் ஏற்கனவே வாரத்திற்கு நான்கு நாட்கள் வேலை, மூன்று நாட்கள் சம்பளத்துடன் விடுமுறை என்ற நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த முறை ஊழியர்களின் ஒர்க் லைஃப் பேலன்ஸை மேம்படுத்துவதால் அந்த நாடுகளில் மிகச்சிறந்த பலனை கொடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல இந்த நடைமுறையை இந்தியாவிலும் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்துள்ளது என்று மத்திய தொழிலாளர் அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. தற்போது இந்தியாவில் ஐடி நிறுவனங்களில் வாரம் ஐந்து நாட்கள் வேலை, சனி ஞாயிறு விடுமுறை வழங்கப்படுகிறது. ஆனால் பல தொழிற்சாலைகளில் இன்னும் வாரம் ஆறு நாட்கள் வேலை நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் வாரம் நான்கு நாள் வேலை, மூன்று நாள் விடுமுறை என்ற புதிய திட்டம் அமலுக்கு வந்தால் குடும்பத்துடன் நேரம் செலவிடவும் மன அழுத்தம் குறையவும் ஊழியர்களுக்கு பெரிய மாற்றமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு நான்கு புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை நாடு முழுவதும் அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. அவை தொழிலாளர் ஊதியச் சட்டம் இரண்டாயிரத்து பத்தொன்பது, தொழில்துறை தொடர்புகள் சட்டம் இரண்டாயிரத்து இருபது, சமூக பாதுகாப்புச் சட்டம் இரண்டாயிரத்து இருபது, தொழில்முறை பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பணியிடச் சூழல் சட்டம் இரண்டாயிரத்து இருபது. ஏற்கனவே இருந்த இருபத்தொன்பது தொழிலாளர் சட்டங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு இந்த புதிய தொழிலாளர் சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களில் ஒன்றாகவே வாரம் நான்கு நாள் வேலை முறை அறிமுகமாக வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திட்டம் எப்போது முழுமையாக அமலுக்கு வரும், யாருக்கு எல்லாம் பொருந்தும் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உண்மையிலேயே ஊழியர்களுக்கு குட் நியூஸா? உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த மாதிரியான முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.